சரி, நீங்க யார்? இது ஒரு பெரிய கேள்வி இல்லையா? உங்கள் உண்மையான அடையாளம் என்ன என்பதை பற்றி நாம் சிறிது நேரம் சிந்திப்போம். தேவன் தம்முடைய சாயலாக மனுஷனை சிருஷ்டித்தார். தேவனின் சாயலாகவே அவனை சிருஷ்டித்தார். ஆணும் பெண்ணுமா அவர்களை சிருஷ்டிச்சார். நான் யார்? உண்மையில நான் யார் என்று நீங்கள் எப்போதாவது உங்களையே கேட்டுக்கிறதுண்டா? பெரும்பாலான மக்கள் தாங்கள் என்ன செய்கிறார்கள், என்ன வச்சிருக்கிறார்கள், அல்லது மற்றவர்கள் அவர்களை பற்றி என்ன நினைக்கிறார்கள் என்பதன் மூலம் தங்களை வரையறுக்கிறார்கள். ஆனா உங்கள் உண்மையான அடையாளம் உங்கள் வேலை, சாதனைகள் அல்லது பின்னணியை விட ஆழமானது. நீங்கள் பிறப்பு அல்லது உயிரியலின் ஒரு தற்செயலான நிகழ்வு அல்ல. நீங்கள் ஒரு அன்பான கடவுளின் திட்டமிட்ட படைப்பு. பலரும் அடையாளம் என்பது குடும்பம், வெற்றி அல்லது கலாசாரத்தின் அடிப்படையில் கட்டமைக்கப்படுகிறது என்று நினைக்கிறார்கள். ஆனா பைபிள் உங்கள் உண்மையான அடையாளம் கடவுளிடமிருந்து தொடங்குது, உங்க சாதனைகள் அல்ல தோல்விகளிலிருந்து அல்ல என்று வெளிப்படுத்துகிறது. உலகம் தொடங்குவதற்கு முன்பே நீங்கள் கடவுளின் இதயத்தில் இருந்தீர்கள். அவருடைய அன்பினால் அவர் நம்மை கிறிஸ்துவுக்குள் தெரிந்து கொண்டது போலவே உலக தோற்றத்துக்கு முன்பே நம்மை தமக்கென்று தெரிஞ்சு கொண்டார். அதனால் நாம் பரிசுத்தமானவர்களாகவும், அதாவது அவருக்கென்று பிரிச்செடுக்கப்பட்டவர்களாகவும், நோக்கம் கொண்டவர்களாகவும், அவருடைய பார்வையில் குற்றமற்றவர்களாகவும் இருப்போம். அன்பில உங்கள் பெற்றோர் உங்களை பார்ப்பதற்கு முன்பே கடவுள் உங்களை ஒரு பரிசுத்தவானா பார்த்தார். அவருடைய நோக்கத்துக்காக பிரிச்செடுக்கப்பட்டவர், குற்றமற்றவர், கிறிஸ்துவின் முடிக்கப்பட்ட வேலை மூலம் சுத்திகரிக்கப்பட்டவர், அன்பான மகன் அல்லது மகள், அவருடைய குடும்பத்தில் ஏற்றுக்கப்பட்டவர். எபேசியர் ஒன்னாம் அதிகாரம் ஆறாம் வசனத்தில் சொல்லப்பட்டுள்ளது போல, உங்கள் தாயின் கர்ப்பத்தில நீங்கள் உருவாகுவதற்கு முன்பே கடவுள் உங்களை ஏற்கனவே அறிந்திருந்தார், நேசிச்சார். எரேமியா ஒன்றாம் அதிகாரம் சாந்தாம் வசனத்தில் சொல்லப்பட்டுள்ளது போல, நீங்கள் முதலில் அவருடைய இதயத்திலே இருந்தீங்க. நீங்கள் ஒரு தவறாக வடிவமைக்கப்படவில்லை, ஆனால் ஒரு தலை சிறந்த படைப்பாக அவருடைய இயல்பு, அவருடைய அன்பு மற்றும் அவருடைய படைப்பாற்றலை இந்த உலகில பிரதிபலிக்க உருவாக்கப்பட்டீங்க. ஒவ்வொரு மனிதனும் ஆழ்மனதில ஒரு கேள்வியை கொண்டுள்ளான். நான் உண்மையை யார்? நீங்கள் பிறப்பதற்கு முன்பே கடவுள் அதுக்கு பதிலளித்தார். அவர் சொன்னார், நீ என்னுடையவன்.
உங்கள் மதிப்பு நீங்க என்ன செய்கிறீர்கள் அல்லது சொந்தமாக வைச்சிருக்கிறீர்கள் என்பதிலிருந்து தொடங்கவில்லை. அது உங்களை யார் உருவாக்கினார் என்பதிலிருந்து தொடங்குகிறது. நீங்கள் மனிதனின் தற்செயலா அல்ல, கடவுளின் சிந்தனையிலிருந்து வடிவமைக்கப்பட்டீங்கள் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ளும் போது வெட்கம் அதன் பிடியை இழக்குது. உங்கள் உண்மையான சுயமானது மற்றவர்கள் உங்களை பற்றி எழுதிய கதை அல்ல. அது கடவுள் உங்களுக்குள் சுவாசித்த உருவம். நான் கடவுளின் சாயலாகவும் உருவத்திலும் படைக்கப்பட்டிருக்கிறேன். என் மதிப்பு என்னை உருவாக்கியவரிடமிருந்து வருகிறது. கிறிஸ்துவின் முடிக்கப்பட்ட வேலம். நான் குற்றமற்றவன். நான் ஜீவனுள்ள கடவுளின் அன்பான குழந்தை. அடையாளம் ஏன் இவ்வளவு முக்கியம்? ஏனென்னா நீங்கள் உங்களை எப்படி பார்க்கிறீர்கள் என்பது நீங்க எப்படி வாழ்றீங்கள் என்பதை தீர்மானிக்குது. உங்களை கடவுளின் உருமா பார்ப்பது அமைதியையும் நோக்கத்தையும் வெளிப்படுத்துது. என் கடந்த கால தோல்விகள் என்னுள் இருக்கும் கடவுளின் உருவத்தை அழிக்க முடியுமா? இல்லை, ஒருபோதும் முடியாது. உருவம் புதைக்கப்பட்டதாக தோன்றலாம், ஆனா ஒருபோதும் அழிக்கப்படாது. பாவம் மறைக்க முயன்றதை கிருபை மீட்டெடுக்குது. கடவுளுக்கு முன்பா குற்றமற்றவராய் இருப்பது என்ன என்ன? கிறிஸ்துவுக்குள் நீங்கள் குற்றமற்றவர் என்ன அறிவிக்கப்படுறீங்க. இயேசு ஒவ்வொரு குற்றச்சாட்டையும் சுமந்தார். அதனால் நீங்கள் குற்றமற்றவரா நிற்க முடியும். நான் தகுதியற்றவனா உணர்ந்தா நான் என் அடையாளத்தை இழந்து விட்டேன் என அர்த்தமா? உணர்வுகள் மாறுகின்றன, உண்மை மாறாது. கடவுளின் அறிவிப்பு நீ என் அன்பானவன் என்றும் நிலைச்சிருக்கும். கடவுள் என்ன பார்ப்பது போலா என்னை எப்படி பார்ப்பது? அவருடைய வார்த்தையில் நேரத்தை செலவிடுங்கள் மற்றும் அவருடைய உண்மையை தினமும் பேசுங்க. ஒப்புதல் உணர்வை புதுப்பிக்குது. நான் கடவுளின் உருவம் என்பதை நான் எப்போது மறக்கிறேன்? நான் கிறிஸ்துவுக்குள் குற்றமற்றவன் என்று நான் உண்மையிலேயே நம்பினா என் தேர்வுகள் எப்படி மாறும்? மேலும் என்ன பற்றிய பொய்களை நான் இன்னும் கைவிட வேண்டும். நான் மிகவும் நானா உணர்கிறேன். கடவுள் என் மதிப்பை எனக்கு நினைவூட்டுகிறா. இன்று நான் என்ன இப்படி பார்க்க தேர்வு செய்கிறேன். ஹா, என் இதயத்தை பரிசுத்த அக்கறையுடன் வடிவமைச்சாய். உன் ஜீவ சுவாசம் எப்போதும் அங்கே இருக்குது. நான் தூசிக்கு மேல் உன்னா உருவாக்கப்பட்டவன். என் வாழ்க்கை முழுமையானது. என் இதயம் புதியது. பிதாவே, என்ன உம்முடைய சாயலா வடிவமைச்சதற்காக உமக்கு நன்றி. ஒவ்வொரு தவறான அடையாளத்தையும் கழுவிடும். உம்முடைய குற்றமற்ற மற்றும் அன்பான பிள்ளையா நான் நடக்க எனக்கு உதவுங்கள். உம்முடைய ஆவி தினமும் என் காதில் கிசுக்கிக்கட்டும், நீ என்னுடையவன். இயேசுவின் நாமத்தில் ஆமென்.